அதனால தான் கர்த்தருடைய இருதயத்துக்கு ஏற்ற மனுஷனாகவும் போனார் இவர். ஏன்னா சபை அப்படியா நேசித்த மனுஷன், சபைக்கு என்று அப்படி ஒரு முக்கியத்துவம் கொடுத்த மனுஷன். குடும்ப அங்கத்தினர்கள்லாம் கூட பரிகாசம் பண்ணாலும் சபையை நேசிக்கிறார், அப்படி நேசிக்கிறார் தாவீது ராஜா. தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்ற மனுஷனாக காணப்பட்டார். ஆனால் பிரச்சனை என்னன்னா, நீங்கள் சபையை நேசிக்கிறதெல்லாம் கர்த்தர் கவுண்டில் எடுத்துக்க மாட்டார். அவரை நேசிக்கிற நேசிப்பு தான் கர்த்தர் எடுத்துக்குவார். இது இருக்கு இல்லைன்னு சொல்ல, இது secondary. Primary is the love with the Lord. அடிப்படை அஸ்திபாரம் என்னையா? நாணயம் என் தேவனாய் கர்த்தரை முழு இருதயத்தோடு முழு ஆத்மாவோடு நான் அவரை சேவிக்க வேண்டும், அன்பு கூற வேண்டும். அப்புறம் தான் சபையெல்லாம். முதல்ல கர்த்தர், ரெண்டாவது உனக்கு கர்த்தர் கொடுத்த குடும்பம், கணவனோ மனைவியோ. அடுத்தது தான் உங்களுக்கு தேவாலயம், அப்புறம் தான் உங்களுக்கு, அப்புறம் தான் ஊழியம், ஊழியத்துக்கு அப்புறம் தான் சபை, சபையார். இப்போ அப்படி தலைக்கீழ போயிடும். காலையில் சொன்ன அந்த அம்மா ஊழியன் போயிடும், குடும்பத்தை பார்க்காது, அது எப்போவுமே அக்கினிலே இருக்கும். இப்போ இந்த மனுஷன் தனியாக எதனா ஒன்று ஆரம்பிச்சிருவான். இப்படியெல்லாம் நடக்குது இல்லையா? யார் ஏவுகிறது? சர்வவல்லவர் என் குடும்பத்தை வெளியடைக்காது விட்டார், சர்வ கசப்பு உண்டாக்கினார்லாம் சொல்லக்கூடாது. நீங்கள் வேசித்தனம் பண்ணுறதும் ஒன்று தான், குடும்பம் இருக்குது, குடும்பத்தில் துணையாக இருக்கிறவனை அதுக்கு நடத்துறதும் ஒன்று தான். ஏன்னா சரீரம் தானே இது, ஒரு சரீரமாக இருக்குது. நீ அவனை தவறாக நடத்துகிற புருஷனே, நீங்கள் அப்படிப்பட்ட ஒரு வறட்சிக்குள்ளே நடத்தி அவன் கள்ளனாய் போகிற அளவுக்கு நடந்துரும். இது கேட்டால் ஊழியணும். அது இங்கே வீட்டுக்குள்ளே நடக்கிறது அட்டூழியம். இல்லை கணவனும் மனைவியும் சேர்ந்து இந்த ஊழியம் செய்வாங்க, பிள்ளைகளை கவனிக்காத விட்டுருவாங்க. அது தனியாக அது ஒரு கரும்புள்ளியாகவே வாழ்க்கையில் வரும். அது ஒரு அளவு வரைக்கும் தான். பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்கும் இருக்கிற அந்த பாச பிணைப்பெல்லாம் திருமணம் வரைக்கும் தான். அதுக்கப்புறம் அது வேறு குடும்பம் மாறி வேறே மனுஷனாக மாறிடுறாங்க. அது எங்கள் பதிய சுற்று ஒளிவு மர கன்றா இருக்குது, அது எங்கள் தகப்பனுடைய கூட்ட குரலுக்கு வருது. ஏன் நீ ஊழியம் ஊழியம் இருந்த அப்புறம் நம்மளே சொல்லிக்க வேண்டியதுதான், சபையார் தான் என் பிள்ளைங்க. பெத்த பிள்ளை அது செத்த பிள்ளையாக போயிடுச்சு. அது இதெல்லாம் வேசித்தனம் நமக்குள்ள இருக்குன்னு அர்த்தம். அந்த ரெண்டு வேசிகளை படுத்தா ஒருத்தி படுத்து பெற அவ படுக்க பிள்ளைய சாவடிச்சிடுச்சு சாலமோன் காலத்தில் வேசினுடைய படுக்கை. இப்போ நம்ம உடன்படிக்கை பெட்டியை சுமக்கணும்னு சொல்லிட்டு நசுக்கி போடுறதே முதல்ல நம்முடைய பிள்ளையை பலியாக கொடுக்கல, கண்டு கொள்ளாது இருக்கிறோம். ரெடிமேடு மினிஸ்ட்ரி இதெல்லாம். எவனா ரட்சிக்கப்பட்டு எதையாவது அபிஷேகம் பண்ணப்பட்டு சபைக்கு போய் உன்னை கொண்டு வந்து அவனை சபையில் புகுத்துனா, this is called readymade ministry. நீ வலையில போட்டு சமுத்திரத்தில் போய் மீனை பிடி, அது நிற்கும். குட்டி ஆடுகளை அற்பமாக எண்ணாத, அது உன்னை நிலத்தை வாங்க உதவி செய்யும் வேதம் சொல்லுகிறது. நீங்கள் ஊழியம் செய்யணும்னு சொன்னால் எவனோ செஞ்சு வச்ச ஊழியத்தில் போயிட்டு நம்ம பங்களம் மாட்டு வர்றதில்லை. நல்லா புரிந்து கொள்ளணும். அப்போ நம்முடைய குடும்பம் கேள்விக்குறியாக மாறிடும். ஊழியத்தில் உண்மை வேணும்னு கர்த்தர் சொல்கிறார்.